இந்த வாரம் மெலடி குயின் வித்யாசாகர் ரவுண்டில் வந்து எல்லா போட்டியாளர்களுமே சூப்பராகவே பாடிட்டாங்க. ஒரு சில கண்டஸ்டன்ட் ஒரு சில மிஸ்டேக்கை பண்ணாலும் சூப்பராகவே பாடி அசத்திட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு கோல்டன் ஷவர் மற்றும் பிளாட்டினம் ஷவர் கிடச்சிங்க. இப்படி எல்லா போட்டியாளர்களுமே சூப்பராக பாடி அசத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் வித்யாசாகரை அழ வச்சுட்டாங்க. அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவே அசத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவரோட மகன், மனைவி மற்றும் பா விஜய் இவங்க எல்லாமே கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, வித்யாசாகரோட மகனும் சூப்பராகவே பாடக்கூடியவர் தான். அவரும் நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. அவரும் ஒரு சில பாடல்களை பாடி காட்டுவாருங்க. சூப்பராக இருக்கும், அழகான வாய்ஸ் அவருக்கும். இந்த வாரம் எல்லாருமே சூப்பராக பாடி அசத்திட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, வித்யாசாகரை பற்றி எம்எஸ் ஐயா பேசுகிற ஒரு ஏஐ வீடியோவை காட்டினாங்க. அதில் அவர் வித்யாசாகரை பெருமையாக பேசியிருப்பாருங்க, அழகாக வாழ்த்திருப்பார். அர்ச்சனா சொல்லுவாங்க, அவரை பற்றி உங்களுக்கு இருக்கும் அவருக்கும் உங்களுக்கு இருக்கிற ஒரு உறவை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவர் சொல்லுவார், அவர் துரோணாச்சாரியார், நான் ஒரு ஏகலைவ சிஷ்யன், அவர் என்னோட மானசீக குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னோட வாழ்க்கையிலையும் என்னோட இசை பயணத்திலையும் இசையமைப்பாளர் எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, எம்எஸ்வி ஐயாவோட இசையும் பாடலாசிரியர் கண்ணதாசன் ஐயா அவர்களின் பாடல் வரிகள் இவை இரண்டும் என்ன மாதிரியான இசையமைப்பாளர்களுக்கு இசையமைக்கும் விதையை விதைச்சதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்க. ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காருங்க. ரொம்பவே உணர்வுபூர்வமாக பேசியிருப்பார். அழகாக இருக்கும் அவர் பேசுனது. அதோட ஸ்ரீ சார் சொல்லுவார், எம்எஸ்வி ஐயா கண்ணதாசன் ஐயா பற்றி பேசுவாருங்க. அவர் சொல்லுவார், இவங்க எல்லாத்தோட பாட்டையும் இனி பாடுவாங்களா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவில் இவங்களோட பாடல்களை கேட்க முடியுமா, பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆதங்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இருந்தப்ப தான் ஒரு சின்ன பையன் திவினேஷன் சொல்லி வந்தான். அவன் அவங்களோட பாட்டை அப்படியே தத்ரூபமாக உணர்வுபூர்வமாக பாடினான். அவன் உங்கள் முன்னாடி பாடணும்னு சொல்லி திவினேஷை வர சொல்கிறாங்க. திவினேஷ் மேடையில் வந்து எம்எஸ்வி ஐயாவோட பாடல் காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் அந்த பாடலை பாடினாருங்க. ரொம்பவே அழகாக பாடினாரு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷங்க. வித்யாசாகர் சொல்லுவார், எம்எஸ்வி ஐயா சொல்லியிருந்த சங்கதிகள் நுணுக்கங்கள் அனைத்துமே இவன் பாடல் இருந்துச்சு. ஒன்றும் விடலை, நுணுக்கங்கள் சங்கதிகள் எல்லாமே சூப்பராகவே பாடிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதோட இன்னொரு பாடலையும் இருவரிகளை பாட சொல்லுவாங்க. அவர் திரும்பி தினேஷ் பாடுறாரு. பாட வந்து மயக்கமா கலக்கமா அந்த பாடலில் ஒரு வரிகளை பாடினாருங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வித்யாசாகர் பக்கத்தில் நின்று பாடும்போது எல்லாரும் ரசித்து கேட்டாங்க. அவங்க அசைவுகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. திவினேஷ் பாட பாட கேட்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வாரம் திவினேஷ் வருவார் அப்படின்ற ப்ரோமோ வரல. எல்லாரும் மிஸ் பண்ணியிருப்பீங்க திவினேஷ் வருவார் இல்லையான்னு சொல்லி. திவினேஷ் வரலன்னு சொல்லி நிறைய பேர் பார்க்க வந்திருப்பீங்க. ஆனால் இந்த வாரம் திவினேஷ் வந்து பாடிட்டாருங்க. ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. திவினேஷை வர சொல்லுங்கன்னு சொன்னேக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க. ஆனால் ஒன்று எம்எஸ்ஐயான்னு சொல்கிறப்ப திவினேஷ் வருவாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
ஆனால் அது உண்மையாக்கிட்டாங்க. திவினேஷ் வந்து பாடிட்டாருங்க. யாரும் எதிர்பார்க்கல திவினேஷ் வந்து பாடுவார் அப்படின்னு சொல்லி. எந்த ப்ரோமோ வரலங்க. அதனால யாருக்கும் தெரியாது திவினேஷ் வந்து பாடுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் திவினேஷ் சூப்பராகவே பாடி நிறைய வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி அடுத்த வார சுற்றுகளில் திவினேஷ் வந்து பாட நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரம் மிஸ் பண்ண மாதிரி அடுத்த வாரங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. மெல்லிசை இளவரசர் எப்போ வந்து பாடுவார்னு சொல்லி ப்ரோமோ கூட போடாமல் சர்ப்ரைஸாக காட்டுறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. திவினேஷ் அடுத்தடுத்த வாரங்களில் என்ன மாதிரியான ரவுண்ட்களில் எப்படி பாட போகிறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பார்க்கலாங்க அடுத்தடுத்த வாரங்களில் திவினேஷ் எப்படி பாட போகிறாரு அப்படின்னு சொல்லி, அவர் என்ன மாதிரியான ரவுண்டுக்கு எடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.